ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஃபேரிஸ் ஹோம் ஃபுட் இன்னைக்கு வந்து சூப்பரான சிக்கன் உருளைக்கிழங்கு கறி தான் எப்படி செய்யலான்னு சொல்லி தரப்பேன் இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ங்க ரைஸ்க்கும் சாப்பிட்லாம் சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா மறுபடியும் இதே பொழியே செய்வீங்க இந்த டேஸ்டியான என்ன உருளைக்கிழங்கு சிக்கன் கறி எப்படி செய்யலான்னு பார்த்துலாமா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் ஃபாரிஸ் ஹோம் ஃபுட் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ பேன் வச்சுக்கோங்க எண்ணெய் ஊற்றிக்கோங்க எண்ணெய் சூடானதும் நீலவாக்கில் நறுக்கினா ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க வெங்காயம் நல்ல கோல்டன் கலரில் ஆகணும் அப்போ தான் நல்ல அந்த கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா முறு இப்போ ஆற வச்சுட்டு மிக்ஸர் ஜாரில் போட்டுக்கோங்க இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தயிர் போட்டுக்கோங்க தயிரையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க பாருங்க இந்த மாதிரி நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்போ பேன் வச்சுக்கோங்க கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க எண்ணெய் சூடானதும் ரெண்டு துண்டு பட்டை ரெண்டு ஏலக்காய் நாலு கிராம்பு கொஞ்சம் கல்பாசியும் போட்டுக்கலாம் இப்போ இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் புரிஞ்சதும் ஒன் கேஜி சிக்கன் போட்டுக்கோங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு சிக்கன் தெரியும் அந்தளவுக்கு போட்டுக்கோங்க நைனுக்கு பீஸ் எலும்பு எல்லாம் மிக்சடாக தான் நான் போட்டிருக்கேன் சிக்கனையும் போட்டுவிட்டு நல்லா இந்த சிக்கனில் தண்ணி விடும் அது வரைக்கும் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா சுருளை சுருளாக வதக்கிக்கோங்க பாருங்கள் எந்த அளவுக்கு சிக்கனில் தண்ணி விட்டுருக்கு இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க இப்போ அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் விட்டுருங்க இப்போ மறுபடியும் ஒரு ஃபோர் மினிட்ஸ் நல்லா சுரு சுருளை வதக்கிக்கோங்க நல்லா வதக்கினதும் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் சக்தி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க மறுபடியும் ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த சிக்கனில் உப்பு கரை பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ாங்க இப்போ அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும் ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள் சிக்கன்லேருந்து எவ்வளோ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தனியாக வந்திருக்கு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க நாலு பச்சை மிளகாவை கீரி போட்டுக்கோங்க இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம் போட்டுட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க வச்சிருக்கிற தயிர் வெங்காயம் பேஸ்ட் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இப்போ சிக்கன் உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு திக்காவோ தண்ணியாவோ எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இப்போ தாங்க காரம் எல்லாம் செக் பண்ணிட்டு மூடி போட்டு விட்டுருங்க ஒரு ட்வெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே வச்சிருங்க சிங்கில் இருக்கட்டும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள் பாருங்கள் சூப்பராக நல்லா சிக்கன் முட்டில் கிரேவி ரெடிங்க ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இதை நம்ம குழம்பாகவும் சாப்பிட்லாம் க்ரேவியாகவும் சாப்பிட்லாம் சப்பாத்திக்கும் சாப்பிடலாம் ரைஸ்க்கும் சாப்பிடலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இல்லைங்க கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் இப்போ கடைசியாக கொஞ்சமாக கசூரி மெத்திலேருந்து நல்லா கையில் நல்லா பொடி பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் துவிக்குங்க அவ்வளோதாங்க அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க அவ்வளோ தாங்க ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு இப்போ பாருங்கள் சூப்பராக நல்லா கம கமன்ட்டு சிக்கன் ஊரில் கிரேவி ரெடிங்க ரொம்ப நல்ல ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் ரொம்பவும் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஒரு தடவை இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் பா பாய்